முதலமைச்சர் நாற்காலிக்காக கருணாநிதியால் தயார் செய்யப்பட்ட ஒரு அவர் ஒரு பெரிய அவர் இருந்ததுனால் ரஜினி கமலு இல்லை அந்த அளவுக்கு ஆனால் நான் வேதனையோடு சொல்லுவது என்னென்னா இன்றைக்கி ஒரு கோடி பேர் குடிக்கிறான் அவ்வளோக்கும் காரணம் கருணாநிதி தான் மகனோட சேர்த்து இன்றைக்கி அதை நான் மகனாக அவ்வளோ பேர் இல்லை அவங்களும் குடும்பம் தானே இல்லைங்க சரி நீங்கள் அப்படியே வச்சுக்கங்க இந்த ஒரு கோடி பேர் ஏன் கருணனை குடிக்க வச்சாருன்னா இவன் இப்படி தான் சிந்திக்க மாட்டான் தான் சிந்திக்க மாட்டாமல் கோடு போடுவோம் நீங்கள் கருணாநிதி வீட்டுக்கு குற்ற ராஜாஜி போறார் வேண்டாப்பா சுரந்தராது சாராய கடையை நம்ம வயலுக்கு கூற நேராக சாராய கடைக்கு காமராஜர் வைரவா கருணாநிதி பார்க்கணும் பாங்குறாரு எல்லா கிழவனாலும் சேர்ந்து காங்கிரஸுக்கார ஆட்சி கிடைக்கணும்னு பாட்டிங்களாங்கிறார் அப்போ இந்த சாராய அவ்வளோ பேர் ஏறுத்தாங்க என்னங்க ராஜாஜி கூட வந்து பா ஆமாயா மந்திர மகனுக்கு மந்திர உதவி தொந்தர பண்றியா யாருங்கிறார் கலைஞர் கருணாநிதி அப்போ நான் இப்போப்பா எனக்கு மந்திரிபதியாக கேட்டு போனேன் நான் சாராயக்கடை வேண்டாம் தானே போனேன் ரொம்ப வேதனை போட்டு அதுலேருந்து அவர் வெளியே வர்றதில்ல யார் ராஜாஜி